நீங்கள் என்ன சாப்பாடுமா?
தண்ணி சாப்பாடு.
தண்ணி கஞ்சி. வேற?
சீனி இருக்கா?
சீனி இறக்காவா? தண்ணி கஞ்சி சீனி இறக்காவா?
இவர் கருவாட்டு குழம்பு வச்சிருக்காங்க.
என்ன பாருங்க, தண்ணி கஞ்சி ஊறுகாய்.
தண்ணி கஞ்சி ஊறுகாவா?
நாங்கள் கருவாடு, நெத்திலி கருவாடு. நெத்திலி கருவாடு தண்ணி கஞ்சி.
என்னதுண்ணே? நெத்திலி கருவாடு தண்ணி கஞ்சா?
நெத்திலி கருவாடு கஞ்சி.
ஏன் அப்படிதான் இருக்கணுமா?
இந்த இது நெத்திலி கருவாடு, இது கஞ்சி. இதை குடிச்சு பார்த்தா உங்களுக்கு டேஸ்டாக இருக்கும்.
கஞ்சி குடிக்க மாட்டேங்குது, நாங்க கொடுத்துருவோம்.
ஏன் ஆனா
எப்படி வேணாலும் எடுத்துட்டு போங்க, உங்களுக்கு என்ன? எப்படி அவருக்கு
கோழியா இருங்க. ஆ கோழி அங்க பாருங்க.
அவருக்கு செவிலி எடுங்க.
நீங்கள் என்ன சாப்பாடுக்கா?
குழம்பு.
சோறு ஊறுகாய்.
முட்டை குழம்பா? முட்டை குழம்பு ஊறுகாவா?
அவர்லாம் அது
நீங்கக்கா?
ஊறுகாய் ஊறுகாய் தண்ணி கஞ்சி.
ஊறுகாய்,
பிரியாணி.
அவனும் ஊறுகாய் தான் சொல்லுது.
உருளைக்கிழங்கா?
நானும்
உருளைக்கிழங்கு.
ஆமா, உருளைக்கிழங்கு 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 ஊறுகாய்.
கிட்ட கேட்டு அவனும் ஊறுவாங்க.
முட்டை குழம்பு வசதியான முட்டை குழம்புனா வசதியானவங்க.
உங்களுக்கு தண்ணி கஞ்சி சாப்பாடுக்கு இப்போ இன்னைக்கு கருவாட்டு தொக்கு வச்சு சாப்பிட்றீங்கல்ல, வேற என்னெல்லாம் வச்சு சாப்பிட்டா தண்ணி கஞ்சிக்கு ரொம்ப நல்லா இருக்கும்?
ஆமா,
ஊறுகாய் துவையல் வத்தல்.
ஊறுகாய் நல்லா இருக்கும். ஊறப்பட்ட வத்தல் தண்ணி கஞ்சிக்கு நல்லா இருக்கும்.
சீனியர்
வத்தல் முறுக்கு வத்தல், சீனியர் வத்தல்,
என்ன மிதுக்க வத்தல் நல்லா இருக்கும். மிதுக்க வத்தல் நல்லா இருக்கும். சீனியர் வத்தல் நல்லா இருக்கும்.
துவையல்.
துவையல் தண்ணி கஞ்சிக்கு துவையல் சூப்பராக இருக்கும்.
ம் ம்
துவையல் அது நல்லா இருக்கும்.
அப்ப உங்க நாட்டுல அப்ப உங்க நாட்டுல
ம்
தண்ணி கஞ்சிக்கு அதான் நல்லது. இந்த வெயிலுக்கு குழம்பு சோறு சாப்பிட முடியாது, ஒரு
நம்ம என்ன பிரியாணியா சாப்பிட்றோம்?
உங்க மூணு நேரத்துக்கு உங்க ஊரு.
நேரா சாப்பிட்டா அங்க வெயில்ல நிக்க முடியாது.
வழியாக வந்துடும். இந்த தண்ணி கஞ்சி குடிச்சா தான் இந்த வெயிலில் சாதிக்க முடியும்.
ம்
குழம்பு சோறு யாருமே கொண்டு வர மாட்டோம்.
நீங்க மூணு நேரமும் சாப்பாடு. ம்.
பூராமே தண்ணி கஞ்சி தான்.
ம்
நெத்திலி கருவாட்டை கிளீனா எடுங்க.
குழம்பு சோறு யாரும் வெயில் பிடிக்காது.
இப்போ நீங்கள் சாப்பிட்றது வந்து நெத்திலி கருவாடா?
ஆமாம், நெத்திலி கருவாடு.
ஆமா, நெத்திலி கருவாடு
நெத்திலி கருவாடு தொக்கா இது?
தண்ணி கஞ்சி நல்லா இருக்கும்.
இப்போ கருவாட்டுக்கும் தண்ணி கஞ்சிக்கும் நல்லா இருக்கும்.
ஆ
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
கருவாடு நல்லா வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி வச்சாக்கும் இந்த சட்டிக்கு மூணு சட்டி குடிக்கலாம்.
ம்
பழைய கஞ்சி குச்சி கருவாடு.
ஆமாம்,
மாமா மட்டும் ரொம்ப நேரம் எடுக்காங்கம்மா.
ஆமா, கருவாட்டு குழம்புல அவங்க நாட்டுல இருவாதான்.
கங்காணி அது வந்து இருபது ரூபா கருவாடு. கங்காணி.
இந்த கருவாடு இருக்காதா வீட்டுல?
ம்.
அடிக்கிற வெயில்ல தன்னால சாவுற மாதிரி இருக்கு.
நீங்க நீங்க இந்த அத்துட்டு இல்ல தம்பி எடுங்க.
நீங்கள் கஞ்சாமா? கஞ்சிக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க? மாம்பழம் கருவாடா? பொரிச்ச கருவாடா? கஞ்சிக்கு மாம்பழம்.
மாம்பழம்,
இது என்ன வெந்தய குழம்பு? ஏ பூண்டு கடுகு குழம்பா?
கடுகு குழம்பு.
மாம்பழமாக அறுத்து கொண்டு வந்துட்டீங்க.
ஆமா,
பொரிச்ச கருவாடா?
பொரிச்ச கருவாடு.
ஆ.
பொரிச்ச கருவாடு மல்லியா வச்சிருக்கா. ஒரு செல்லுல போகும் போச்சு. இந்த பொம்பளை வேறு மல்லியா.
கஞ்சா இன்னைக்கு தண்ணி கஞ்சா?
இல்லை, சொன்ன சுடுசோறு தான் தண்ணி ஊற்றி குடிக்கிறேன்.
தண்ணி ஊற்றி சாப்பிட்றீங்களா? என்ன குழம்பு? உருளைக்கிழங்காம்மா. நீங்கம்மா?
நாங்கள் பழைய சோறு.
பழைய சோறு தானே? சரி, சாப்பிடுங்க.
உங்களுக்கு மார்க் கிடைக்கிறதுக்கா?
ஆ.
சொல்லுங்க, என்னமோ சொல்றீங்களா அக்கா? வத்தல் விலை கூடணும்.
சொல்லுங்கம்மா. என்னம்மா?
நகை விலை கூடுது, வத்தல் விலை கூடணும்ல.
ம்.
இப்படி நாங்கள் இப்போ இந்த பாடுபட்டு வேலை பார்த்து விவசாயத்தை கூட்டணும்ல.
ஆமா, கையை காலை அறுத்து
வார வெள்ளாமையெல்லாம் குறைக்காக நாங்கள் என்ன செய்யறது?
கையெல்லாம் ரத்தமா ஓடுது காலெல்லாம்.
கையெல்லாம் அறுத்து ஈக்கி அறுத்து ரத்தம் ஓடுது. நாங்கள் எப்படி பிழைக்கிறது?
ஆமா, காய்கறி விலை
நகை எப்படி போடுறது? நாலு உள்ள அஞ்சு உள்ள பெத்தவ ரெண்டு உள்ள மூணு உள்ள ஒரு பிள்ளையா நகை விலை வ- வத்தல் விலையை கூட்டுங்க.
ஐயா சிஎம் பத்தி ரெண்டு வார்த்தை பேசுங்க.
நாங்கள் எப்படி பிழைக்கிறது? வெள்ளாமை எப்படி? அப்போ எல்லாத்தையும் மூடிடுவோம். எல்லாமே போட மாட்டோம், விவசாயம் பண்ண மாட்டோம்.
யார் மக்கள்லாம் சாப்பிட முடியாது.
அப்புறம் எப்படி நாட்டுக்கெல்லாம் போகிறது? நாடு விட்டு நாடு போகணும்ல. விவசாயம் அந்த விளைஞ்சா தானே போவோம்.
அதாவது ஒரு.